Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம பெண்களே தீராத கடன் வறுமை ஒரே வாரத்தில் நீங்க கைப்பிடி அரிசி போதும் தினமும் இதை செய்யுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஏன் பெண்களை நம்ம செய்ய சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து செய்யக்கூடிய ஒரு அற்புதமான எளிமையான பரிகாரம். அதனால தான் நம்ம வந்து சொல்லியிருக்கோம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வறுமை, கஷ்டம், கடன்லாம் போகணும் அப்படின்னா பெண்கள் தான் அதை ரொம்ப சிரத்தையோடு அதுக்கு வந்து என்ன செய்யணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த குடும்பம் சந்தோஷமாக இருப்பதற்கு என்ன செய்யணும் அப்படின்றத அதிகமாக யோசிப்பதும் அந்த குடும்ப பெண்கள் தான். அதனால் இந்த அற்புதமான பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க உங்கள் கையால். நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான அந்த கடன் பிரச்சனைகளும் கஷ்டங்களும் அந்த ஒரு சொல்லவே முடியாத வறுமையும் நிச்சயமாக உங்களுக்கு வந்து நீங்கும். ஒரு எளிமையான பரிகாரம் தான். அது என்னன்றதை வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு வீட்டோட சந்தோஷம், நிம்மதி இதெல்லாம் வந்து அந்த பெண்கள், வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் கையில் தான் இருக்குது அப்படின்னு நமது முன்னோர்கள் வந்து அப்போவே சொன்னாங்க. அது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லா இடத்துலையும் விட்டு கொடுத்து போகிறது அது மட்டும் கிடையாது, நம்ம தான் வந்து அந்த குடும்பத்திற்காக என்ன செய்யணும் அப்படின்னு அதுக்காக மெனக்கெட்டு என்ன பூஜைகள் செய்யணுமா, பரிகாரம் செய்யணுமா, இதெல்லாம் வந்து எந்த குடும்பத்துலேயும் ஆண்கள் வந்து செய்ய மாட்டாங்க, நிச்சயம் பெண்கள் தான் செய்வோம். அதனால தான் அந்த பெண்கள் தான் வீட்டின் கண்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மாதிரி தான் இன்றைக்கி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அந்த வறுமை ஒழிவதற்கும், நிறைய குடும்பத்தில் சாப்பாட்டிற்கே வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க, அவங்களுடைய அத்தியாவசிய தேவைகளுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க, அல்லது கடன் பிரச்சனையால் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த ஒரு சொல்ல முடியாத தாங்க முடியாத கஷ்ட நிலைமையில் அவங்க வந்து இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கும் பொழுது அந்த வீட்டு பெண்கள் வந்து இதை வந்து செய்யுங்க. நம்ம வந்து செய்யும் பொழுது அது இன்னும் ஒரு அக்கறையோட ஒரு அதிகமான ஒரு சொத்தை எடுத்து செய்வாங்க. இதுக்கு தேவையானது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கைப்பிடி அரிசி மட்டும் இருந்தால் போதும். தினந்தோறும் நம்ம வந்து சமையல் செய்வோம். அந்த பெண்கள் வந்து சாப்பாட்டுக்கு அரிசி எடுக்கும் பொழுது என்ன செய்கிறீங்க அப்படின்னா, அந்த அரிசியில் இப்போ ஒரு படி, இப்போது ஒரு உலக்கை எடுத்து உங்கள் அரிசி பானையில் போட்டு நீங்கள் வந்து சோறாக்க போகிறீங்க அப்படின்னா, அந்த உலக்க அரிசி எடுத்து போட்டுருவீங்க இல்லையா ஒரு கிண்ணத்தில், அந்த கிண்ணத்துல இருந்து ஒரு கைப்பிடி அரிசியை தனியாக ஒரு பாக்ஸில் நீங்கள் தினந்தோறும் எடுத்து வைங்க. அப்படியே அரிசி பானையிலேருந்து எடுத்து ஒரு கை போடாதீங்க. உங்களுக்காக நீங்கள் சமைப்பதற்காக எடுத்து வச்ச அந்த அரிசியில் இருந்து தினமும் ஒரு கைப்பிடி ஃபஸ்ட்டு எடுத்து வைக்க மறந்துடாதீங்க. தண்ணி ஊற்றி கழுவுவதற்கு முன்பாக அதை ஒரு பாக்ஸில் போட்டுக்கிட்டே வாங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு வாரம் வந்து சேரும். அந்த சேர்ந்த அரிசியை நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னா, இரண்டு வழிகளில் அதை வந்து நம்ம வந்து செய்யலாம். இது வந்து ரொம்பவே எளிமையான பரிகாரம் மாதிரி தான் தெரியும். ஆனால் இது வந்து உங்களுக்கு மிகப்பெரிய பலனை வந்து கொடுக்கும். நீங்கள் இதை வந்து வாரம் ஒரு முறை சேர்த்து வச்சு செஞ்சாலும் சரி, அல்ல மாதம் ஒரு முறை நீங்கள் இதை சேர்த்து ஒரு பாக்ஸில் போட்டு செஞ்சாலும் சரி, இப்போ வந்து இந்த மாதிரி சேர்ந்த அரிசியை உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஜீவராசிகள், வாயில்லா ஜீவன்கள், அது வந்து கோழியாக இருக்கலாம், ஆடு மாடு, இந்த மாதிரியான ஜீவராசிகளுக்கு அந்த அரிசியை வந்து நீங்கள் கொடுக்கணும். உங்கள் கையால் கொடுத்துருங்க. அதை ஊற வச்சு ஆடு மாடுக்கு கொடுத்தாலும் சரி, அல்லது கோழி காகம் இந்த மாதிரி குருவிகளுக்கு கொடுத்தாலும் சரி, மிச்சம் இருக்கிறதையும் நீங்கள் வந்து இந்த மாதிரி ரெண்டுக்குமே யூஸ் பண்ணலாம். அல்லது நீங்கள் வெறும் அந்த ஜீவராசிகளுக்கும் கொடுக்கலாம். இன்னொன்று வந்து தானமாக கொடுத்துருங்க. ஏழை எளியவர்களுக்கு அந்த மீதம் இருக்கக்கூடிய அரிசி ரெண்டாக பிரித்து கூட நீங்கள் இதை இரண்டு வழிகள்லையுமே செய்யலாம். அல்லது ஏதாவது ஒரு வழியில் நீங்கள் வந்து செஞ்சிடலாம். ரெண்டையுமே செய்யணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஏதாவது ஒரு வழியை நீங்கள் செஞ்சாலே அந்த பலன் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். இப்போது அந்த அரிசியை மாதம் ஒரு முறை சேர்த்து வச்சு ஏதாவது ஏழை குடும்பத்துக்கு கொடுக்கலாம். நிச்சயம் நம்ம வீட்டில் அது ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு சேரும். அது வந்து நிச்சயம் அந்த ஏழை குடும்பத்துக்கு ஒரு வாரத்திற்காவது அவங்க பசியை வந்து போக்கும். அந்த மாதிரி நீங்கள் தாராளமாக கொடுங்க. இந்த மாதிரி செய்வதன் மூலம் இந்த அரிசி நம்ம சாப்பாடுறதுக்கு, நம்ம சமையலுக்காக, நம்ம வீட்டில் இருக்கிறவங்க சாப்பிட்றதுக்காக எடுக்கக்கூடிய அரிசியிலேருந்து தினமும் நம்ம வந்து கொடுக்கும் பொழுது நம்ம சாப்பாட்டை ஒருத்தவங்களுக்கு தினமும் தானம் செய்வதற்கு சமம். இது வந்து உங்களுக்கு பல்வேறு நன்மைகளையும் புண்ணியங்களையும் பலன்களையும் பெற்றுக் கொடுக்கும். நிச்சயமாக உங்கள் வீட்டில் கஷ்டம் இருக்குது, வறுமை இருக்குன்னா இதை ஒரு வாரம் ஒரு மாதம் செஞ்சு பாருங்கள். உடனே அந்த மாற்றத்தை நீங்கள் கண்கூட காண்பீங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் படிப்படியாக குறைவதை நீங்களே உணர முடியும். பெண்கள் கையில் தான் எல்லாமே இருக்குது. நீங்கள் உங்கள் வீட்டுக்கு நீங்கள் சமைக்கும்போது நிச்சயம் இந்த ஒரு கைப்பிடி அரிசி தானே, அது வந்து பெருசாக நம்மளுக்கு வந்து எந்த பாதிப்பும் ஏற்படுத்தாது. அதை நீங்கள் சேர்த்து வச்சு இதை கண்டிப்பாக செஞ்சுக்கிட்டே வாங்க. நீங்கள் கூடிய சீக்கிரம் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் சகலவிதமான ஐஸ்வர்யங்களும் உங்களை கண்டிப்பாக தேடி வரும். அந்த அன்னதானம், தினந்தோறும் அன்னதானம் செய்த பலனும் நிச்சயம் உங்களுக்கும் உங்கள் தலைமுறைக்குமே கிடைக்கும். அந்த ஜீவராசிகள், வாயில்லா ஜீவராசிகளின் பசியை ஆற்றக்கூடிய அந்த ஒரு அற்புதமான ஒரு பலனும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். உங்கள் வறுமை நீங்குவதை நீங்களே கண்கூட காண முடியும். ஒரு கைப்பிடி அரிசி உங்கள் வாழ்க்கையில் இவ்வளவு மாற்றத்தை கொண்டு வரும் அப்படின்னா நிச்சயம் அதை செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள் வீவர்ஸ். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள நிச்சயம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். Thank you.